ஹாய் காய்ஸ், நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு லோடு எடுத்துருக்கோங்க. திருவண்ணாமலை சேத்துப்பட்டு, சேத்துப்பட்டுக்கு தான் லோடு எடுத்துருக்கோம் கோயம்புத்தூர்லேருந்து. இது வந்து வாடகை பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுவாங்க இந்த வாடகை. நம்ம ஊர் பக்கம் போடுறதுனால தான் இந்த இது எடுத்தோம். அந்த லோடு வண்டி சர்வீஸ் பண்ணி ஆகணும், அது இல்லாமல் ஆயுத பூஜை கொண்டாடி ஆகணும். அதனால தான் வண்டி எடுத்து மொதல் ஆயுத பூஜை, அதனால தாங்க நம்ம வீட்டுக்கு போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமைங்க. இன்றைக்கி லோடு எடுத்துகிட்டோம் நம்ம. நேற்று வந்தோம் நம்ம ஆஃபீஸுக்கு ஞாயிற்றுக்கிழமை. நேற்று காலைல பதினொன்றரை மணி பன்னெண்டு மணிக்கு வந்தோம் ஆஃபீஸுக்கு. இன்றைக்கி திங்கக்கிழமை நம்ம லோடு எடுத்துட்டோம். சரி ஓகே, லோடு ஏற்றிட்டு நான் காமிக்கிறேன் என்ன லோடு நான். மணிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை மணி ஆகுதுங்க. எப்போ லோ நம்ம பன்னெண்டரை மணிக்கு வந்தோம். வெயிட் பண்ண சொன்னாங்க, இன்னும் ஏற்றலை. இப்போ போய் கேட்டோம் எத்தனை மணிக்கு ஏற்றுவீங்க அப்படின்னு. அஞ்சு மணிக்குள்ளே ஏற்றி விட்ருவோம் அப்படின்னாங்க. செம்ம காற்றடிச்சு நடக்குதுங்க. லோடு ஏற்ற ரிவர்ஸ் விட சொல்லிட்டாங்க. நம்ம பன்னெண்டரை மணிக்கு வந்தோம், இப்போ நாலு மணி ஆகுது. இப்போ தான் ஏற்ற போகிறாங்க. இது இருக்கு பார்த்தீங்களா இந்த மிஷினு, ஜல்லி கலக்கிற மிஷினு. அந்த மிஷின் தாங்க ஏற்ற போகிறோம். சரி ஏற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறோங்க. ஏற்றியாச்சுங்க, மிஷின் ஏற்றியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா ஆறரை ஆகுதுங்க. நம்ம நாலு மணிக்கெலாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். வீடியோ எடுக்க முடியல என்னால் அங்கேருந்து கிளம்புறப்ப. வரும்போது ஒரே ஒரு வீடியோ தான் எடுத்திருப்பேன். டீ குடித்தோங்க இங்கே தான் நேற்று டீ குடிச்சிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம், கிளம்ப போகிறோம். டயரில் இருக்க கல்லாம் எடுத்து இறக்கிட்டு, டயரில் இருக்க கல்லாம் எடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் நம்ம. இப்போது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலைவாசல் வந்துட்டோங்க. ஒம்பது மணி ஆகுது. நம்ம வந்து தலைவாசல் டோல்கேட்டில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு இப்போ நம்ம எந்த வழி போக போகிறோன்னா அப்படியே கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியிலேருந்து தியாகதுருகம், அப்படியே திருவண்ணாமலை, திருவண்ணாமலைலேருந்து அப்படியே சேத்துப்பட்டுங்க. அந்த வழி தாங்க போக போகிறோம். சரி ஓகே, கிளம்பலாம் நம்ம.
நைட்டு ஒரு மணி ஆகுதுங்க. அங்கே தலைவாசல் டோலில் சாப்பிட்டு எங்கேயுமே வண்டி நிறுத்தலை, அப்படியே வந்து நின்ட்டோம். ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டோம். பன்னெண்டு ஐம்பதுக்கெலாம் வந்துட்டோம். நம்ம படுக்க போகிறோம். படுத்து தூங்கிட்டு காலைல அன்லோடிங்கு, காலைல அன்லோடு பண்ணிட்டு அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கம்பெனிக்கு போகிறோங்க. ஸ்டோர் ரூமுக்கு போயிட்டு ஸ்டோர் ரூமில் சர்வீஸ் பண்ணின்னு வண்டியை வாட்டர் வாஷ் விட்டு அப்படியே ஆயுத பூஜை கொண்டாடிட்டு ஆயுத பூ மறுநாள் ஆயுத பூஜை மறுநாள் நம்ம லைனுக்கு கிளம்புறோம். இறக்கிட்டாங்க, பேமெண்ட் வாங்கிக்கின்னு போக வேண்டியதுதான். அட்வான்ஸே கிடையாதுங்க, இங்கே வந்து இறக்குனா தாங்க பேமெண்ட்டு. அதை இறக்கிட்டு கட்டி ஈத்துட்டு வர சொன்னாங்க. கட்டி ஈத்துட்டு வந்து ஈத்துட்டு வந்து விட்டேன். இறக்கிட்டோங்க, இறக்கிட்டு தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கம்பெனிக்கு போகலான்னு பார்த்தோம். villupuram போயிட்டு villupuramத்தில் வாட்டர் சர்வீஸ் பண்ணின்னு ஆயில் சர்வீஸ் பண்ணிவிட்டு வரலான்னு பார்த்தோம். இன்றைக்கி கம்பெனி இன்றைக்கி கம்பெனியில் இன்றைக்கி தான் படைக்க போகிறாங்களாம். ஆயுத பூஜை நாளைக்கு. ஆயுத பூஜைக்கு வந்து லீவாம், ஆயுத பூஜைக்கு லீவா, அதுக்கு மறுநாளும் லீவாம். வெள்ளிக்கிழமை தானா, புதன் வியாழன் லீவாம் கம்பெனி, வெள்ளிக்கிழமை தானா இதோட. சரி ஓகே, நம்ம இப்போ வீட்டுக்கு போவோம். இப்போ வீட்டுக்கு எப்படி போகிறோன்னா செஞ்சி, செஞ்சிலேருந்து அப்படியே காட்டாத்தூர் போய் தாங்க போக போகிறோம். காட்டாத்தூர், அனந்தபுரம் அப்படி தாங்க வீட்டுக்கு போக போகிறோம்.